அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாத பௌர்ணமி thiruvannamalai girivalam செல்ல ஏற்ற நேரம் இதுதான். எந்த நேரம், அதை பற்றின திருவண்ணாமலை கிரிவலத்தை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். வேறு எந்த தலத்திலும் இல்லாத தனி சிறப்பாகத்தான் திருவண்ணாமலையில் மட்டும் மலையை வலம் வந்து வழிபடும் வழக்கம் இருக்குங்க. கிரி என்றால் மலை, வலம் என்றால் சுற்றி வருதல். மலையை சுற்றி வந்து வழிபடும் முறைக்கு கிரிவலம் அப்படின்னு பேர். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை திருத்தலத்தில் சிவனே மலையாக காட்சி தருவதாக ஐதீகம். அதனால் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் சிவனை வலம் வந்து வழிபட்டதற்கு சமம். திருவண்ணாமலையில் பல கோவில்கள், சித்தர்கள், சித்த புருஷர்களின் ஆசிரமங்கள், ஜீவ சமாதிகள், குளங்கள் போன்றவை உள்ளதால இந்த மலையை ஒரு முறை வலம் வந்தால் அனைத்து தெய்வங்கள், சித்தர்கள் உள்ளிட்டோரின் ஆசிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. திருவண்ணாமலையில் பக்தர்கள் மட்டுமல்ல, தேவர்களும் சித்தர்களும் ரிஷிகளும் கூட இன்னைக்கும் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவதாக ஐதீகங்க. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மற்றும் ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி ஆகஸ்ட் 19ஆம் தேதி வருகிறது. ஆவணி மாத பௌர்ணமி என்பது அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வரும். அதனால இந்த நாளை ஆவணி அவிட்டம் அப்படின்னு ஆண்டுதோறும் கொண்டாடுறது வழக்கம். அதிலும் இந்த ஆண்டு ஆவணி மாத பௌர்ணமி சிவ வழிபாட்டிற்குரிய திங்கட்கிழமையில் வருவது இன்னும் சிறப்பானதுங்க. சிவனுக்குரிய விரதங்களில் சோமவார விரதமும் ரொம்ப ரொம்ப உயர்வானது தாங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னாலே thiruvannamalai girivalam தான் எல்லோருக்கும் ஞாபகத்துக்கு வரும். புண்ணிய மற்றும் ஆன்மீக பூமியும் முக்தி தலமுமான திருவண்ணாமலையில் எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் கிரிவலம் செல்லலாம். இருந்தாலும் கிரிவலம் செல்லும் நேரம், கிழமை, திதி ஆகியவற்றின் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறது மாறுபடும். திதிகளில் பௌர்ணமி மட்டுமின்றி அமாவாசை திதியும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற திதியாகுங்க. அதுபோல சிவராத்திரி, பிரதோஷம், மாதப்பிறப்பு இது போன்ற நாட்களிலும் கிரிவலம் செல்வது சிவனின் அருளை முழுமையாக பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. வருகின்ற திங்கட்கிழமை பௌர்ணமி கிரிவலத்தின் பலன்கள் என்னன்றதை பார்த்துடலாம். திங்கட்கிழமையில யார் ஒருத்தர் திருவண்ணாமலையில கிரிவலம் போறாங்களோ அவர் 7 உலகத்தையும் ஆளும் உயர்ந்த நிலையை பெற்று இறுதியில் சிவனின் திருவடிகளையும் சென்று சேருவார் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டுமல்ல, திங்கட்கிழமையில் கிரிவலம் சென்றால் திருமணத்தடை அகலும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையா இருந்துட்டு வருது. திங்கட்கிழமையில் வரும் பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் வலம் வந்து தான் பிரம்மதேவர் கல்வி கடவுளான சரஸ்வதியை திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள்ல சொல்கின்றது. அதனால திருமண பிரச்சனை தடை இருப்பவர்கள் திங்கட்கிழமையில் வரும் பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றால் எப்படிப்பட்ட திருமண தடையும் நீங்கும். நீதித்துறையில் இருக்கிறவங்க திங்கட்கிழமையில வரும் பௌர்ணமியில கிரிவலம் வந்தாங்க அப்படின்னா வாக்கு வன்மை அதிகரித்து எடுக்கும் வழக்குகளில் வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி பல காலமாக வழக்கு வியாஜ்யங்களில் சிக்கி தீர்வு ஏற்படாமல் இருக்கிறவங்களுக்கு திங்கட்கிழமையில வரும் பௌர்ணமியில் கிரிவலம் சென்றால் வழக்கு நல்ல முறையில் முடிவுக்கு வருவதுடன் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆகஸ்ட் மாத பௌர்ணமி எப்போ கிரிவலம் செல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ ஆரம்பிக்குது பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 19ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று அதிகாலை 3:07 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 20ஆம் தேதி அதிகாலை 1:09 மணி வரை இந்த பௌர்ணமி திதி இருக்குங்க. இந்த நிலையில் திருவண்ணாமலையில் ஆகஸ்ட் மாத பௌர்ணமியில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரத்தை கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த மாதம் பௌர்ணமி சோமவார பௌர்ணமியாக வருவது மிகவும் விசேஷம். ஆகஸ்ட் 19ஆம் தேதி அன்று காலை 3:04 மணிக்கு துவங்கி இரவு 11:55 மணிக்குள் பக்தர்கள் கிரிவலம் செல்லலாம் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரமே பௌர்ணமி திதி உச்சம் பெற்றும் இருக்கும் நேரமாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால் ஆகஸ்ட் 20ஆம் தேதி அதிகாலை 1:09 வரை இந்த பௌர்ணமி திதி இருந்தாலும் ஆகஸ்ட் 19ஆம் தேதி நள்ளிரவு உடனேயே கிரிவலத்தை பக்தர்கள் நிறைவு செய்து கொள்வது சிறப்பு அப்படின்னு நிர்வாகம் தெரிவித்துள்ளதுங்க. வாய்ப்பு கிடைக்கிறவங்க பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலத்தில் கலந்து கொண்டு சிவனின் அருளாசியை பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இத்தோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.